We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu 2026, powered by Ashwin Sweets and Snacks, Line Date Nut Bites Energy Bar, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
ஆமாம், ஒரு 10 வயசில் மாடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சும்மா லோக்கலில் இந்த மாமி மிஸ்லி மாடு இப்படி இந்த பக்கத்து ஊரில் அவுக்கும் மாடு இப்படி பிடிக்க ஆரம்பிச்சு 2015 மாடு கண்ணில் குத்திருச்சு. குத்தே 13 குத்துனே, ஆப்ரேஷனே 7 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் மாடு குத்தி. கண், இந்த கால், உயிர் தளம், இந்த நெஞ்சில், இந்த இந்த இடத்துக்கிட்ட நிறையா இடத்துல காயம்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி. இப்போ முடக்காத்தான் மணி மாடு வருதுன்னா எங்கள் ஊரில் எல்லாம் பார்ப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அப்போ அந்த பேரே சொல்லாமல் சும்மா மணி மாடுனா எத்தனை மணி இருப்பாங்க, எத்தனை உலகத்தில் எத்தனை மணி இருப்பாங்க, அதனால தான் அந்த பேரை சொல்ல எவ்வளோ நேரம் ஆக போகுது. மாடு மொதல் இப்படி திரும்பணும்னு எப்படி இந்த கீழே முதல்ல கீழே வந்து குத்து, ரெண்டாவது கண்ணுக்குள்ளேயே குத்து, மூணாவது கண்ணுக்குள்ளேயே குத்து. இந்த முதல்ல இந்த கீழ் குத்து, ரெண்டாவது இது கீழே குத்து, மூணாவது கண்ணுக்குள்ளேயே குத்து. அப்புறம் கீழே விழுந்து நெஞ்சு பார்க்குறேன் கண்ணு உடஞ்சிருச்சு.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரபல jallikattu வீரர் mudakathan mani அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கம். jallikattuக்காக நிறைய காளைகளை அடக்கியிருக்கீங்க, தீரமாக சண்டை போட்டிருக்கீங்க, அதனால் இன்ஜூர்டும் ஆயிருக்கீங்க. சொல்லுங்கள், இந்த jallikattu பிடிக்கிற ஆர்வம் முதல்ல முதல்ல உங்களுக்கு எப்படி வந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மளுக்கு சின்ன பிள்ளைலேருந்து பார்த்தீங்கன்னா jallikattuல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். jallikattuல நம்ம மேலே அப்போ நிறையா பேர் மாடு வச்சுருந்தாங்க. நம்ம பெரியப்பா ஒருத்தர் கணேசன் சொல்லி மாடு வச்சுருந்தாங்க. அவங்க மாடு வளர்க்குறத பார்த்து ரெண்டாவது அவங்க நல்லாவும் மாடு பிடிப்பாங்க. அதை பார்த்து நம்மளுக்கு ரொம்ப jallikattuல நம்மளும் போகணும், மாடு பிடிக்கணும், நம்மளும் மாடு வளர்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வமாகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வீட்டில் நம்மளை விடாமல் கொஞ்சம் jallikattuலாம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சின்ன பிள்ளையில அடிக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாடு பிடிச்சி பழகி, ஆமாம், ஒரு 10 வயசில் மாடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எத்தனை வயசுல பிடிக்க ஆரம்பிச்சு?
சும்மா லோக்கலில் இந்த மாமி மிஸ்லி மாடு இப்படி இந்த பக்கத்து ஊரில் அவுக்கும் மாடு இப்படி பிடிக்க ஆரம்பிச்சு நம்மளும் 2000 கரெக்டாக 7 8லலாம் மாடு பிடிக்க ஆரம்பிச்சோம். 2010லலாம் நல்லா மாடு பிடிக்க ஆயிடுச்சு. 2015 மாடு கண்ணில் குத்திருச்சு. குத்தவும் அதுக்கு முன்னால் நல்லா மாடு பிடிப்பேன். எல்லா ஊர்லேயும் போய் மாடு பிடிக்க இப்படி மாடு இந்த கண்ணாடி போடவும் என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்டில் வந்து jallikattuல வந்து டாக்டர் செக்கப்பில் வந்து இது மாதிரி கண் அடிபட்டா இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, உங்களுக்கு அடிப்பட்ட சமயம் இப்படி வாடியில் பிடிக்கும் போது அடிச்சதா எப்படின்னு?
வாடியில் மாடு பிடிக்கும் போது தான் அடித்தது, குத்துனது. அப்போது மருத்துவ இது வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வெளியே போயிடணும், இது மாதிரி கண் அடிபட்டுருக்கனால நாங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் ஆட்சியாளர் எல்லா பேருக்குமே என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். லாஸ்ட் வரையும் அது இதாகிடுச்சு. அப்புறம் மாடும் அப்புறம் தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் தேசிய கொடி குட்டினா எல்லா பேத்துக்குமே தெரியும். அந்த மாடு நம்ம ஒரு 15 வருஷமாக வச்சுருந்தோம். மாடு இப்போ தான் தவறி போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மாடு நம்மள்ட்ட வந்திருக்கு. இந்த மாடு நம்மள்ட்ட வந்து 5 வருஷம் ஆச்சு. இது பேர் காசி. இது நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு 75 வாடி அவுத்தாச்சு. 75 வாடியுமே கொஞ்சம் நல்லா பயங்கரமாக போகும்.
இப்போ jallikattu நிறைய வருஷம் வருஷம் காளைகள்லாம் அடக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குண்ணே இப்போ jallikattu வீரராக இருந்துட்டு அடிபட்டு நம்ம போய் கலந்துக்க முடியலன்னு சொல்ல?
பெரிய ஏக்கமாக இருக்காதா? நம்ம இத்தனை நாள் நம்ம வாழ்ந்தே jallikattuக்காக தான். மற்ற ஆள் மாதிரி சும்மா அந்த தேவைக்கோ இந்த ஃபோட்டோக்கோ இந்த வீடியோக்கோலாம் நம்ம பிடிச்சது. நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம நின்றாலும் நல்ல மாட்டை தான் பிடிக்கணும். 10 பேர் நம்மளை பேசினாலும் பெருமையாக தான் பேசணும், அப்படி தான் நினைப்போமே தவிர அது மாதிரி நம்ம jallikattuல அப்படி வந்ததுனால நமக்கு ரொம்ப மன வலியாக இருக்கும். நம்ம இன்னுமே அந்த கட்டைக்கிட்ட போகும்போதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே நெஞ்சு திருக்கு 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 திருக்குன்னு இருக்கும். ஏன்னா நம்ம அங்கே நின்று பிடிச்சிருக்கோம்.
எந்த மாடை பார்த்தாலும் நான்லாம் திரும்ப பார்த்தா நினைப்பேன், இந்த கட்டி நம்ம நான் கட்டலாமா அப்படி ஒரு மைண்ட் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு அதான் ரொம்ப ஃபீலாக இருக்குது jallikattu விளாடாதனால.
வீட்ல இப்படி அடிபட்டோடனே வீட்லலாம் என்ன சொன்னாங்க? ஏன்னா உங்களை வந்து தடுத்துருக்காங்க சின்ன வயசுலேருந்து. அடிபட்டு வந்தோடனே வீட்டில் என்னென்ன ரியாக்ட் பண்ணாங்க?
அண்ணே எனக்கு குத்தே 13 குத்துனே, ஆப்ரேஷனே 7 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். மாடு குத்தி கண், இந்த கால், உயிர் தளம், இந்த நெஞ்சில், இந்த இடத்துக்கிட்ட நிறையா இடத்துல காயம்பட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். 4 மொத்தம் ஆப்ரேஷனே 5 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேனே. ஆமாம், வீட்டிலலாம் கத்த தான் செஞ்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லி அப்படி புரிய வச்சாச்சு. அவங்க நம்மளை திருத்தணும்னு பார்த்தாங்க, அவங்க நம்ம சைடே மாறிக்கிட்டாங்க. திருத்த முடியாது.
எத்தனை காளைகள் இது வரைக்கும் அடக்கியிருப்பீங்க? எவ்வளோ பரிசு வாங்குறீங்க?
அதெல்லாம் 100 மாட்டுக்கு மேலே நிறையா மாடு அடக்கிருக்கேன். அதெல்லாம் இந்த கணக்கே இல்லைண்ணே, நல்லா பிடிச்சிருக்கேண்ணே.
அதே போல் இன்னொரு கேள்வி கேட்க நினைச்சேன். இந்த முடக்கத்தான் மணின்ற பேர் இது வந்து மதுரையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. நீங்களும் அது சொன்ன வீடியோலாம் போட்டிருக்கீங்க.
ஆ.
முடக்கத்தான் மணினா யாரு அப்படின்றது வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே சொந்த ஊர் முடக்காத்தான். முடக்காத்தான் நாங்கள் பிறந்ததுலேருந்து பாட்டையும் பூட்டையும் அந்த கிராமத்தில் கோயில் பூசாரி நம்ம தான். எங்கள் அப்பா தான் அந்த ஊர் கவுன்சிலரு. ஏன்னா எங்கள் அப்பா பேர் சொன்னால் தானே எனக்கு பெருமை. என் ஊர் பேர் நான் இப்போ நான் முடக்காத்தானில் இருக்கேன், என் பேர் mudakathan mani. ஏன்னா இதானே உண்மை. இப்போ நான் துபாயில் இருந்து நான் முடக்காத்தான் மணின்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? இந்த மாடு இருந்தால் இருக்கிற இடம் முடக்காத்தான், நான் இருக்கிறது முடக்காத்தான், இப்போ பேசுறது கூட முடக்காத்தான் தான். என்ன சொல்கிறீங்க? என்னண்ணே இதானே உண்மை. எங்கேயோ இருந்துட்டு முடக்காத்தான் சொன்னால் யாருண்ணே நம்புறது? இப்போ உங்கள் அப்பா பேர் வந்து நீங்கள் உங்கள் அப்பா பேர் சொன்னால் நம்புவாங்க, மற்ற பேர் சொன்னால் நம்ப முடியாது. அது மாதிரி எங்கள் அப்பா பேர் எங்கள் ஊர் பேர் நான் தான். அந்த ஊருக்காரங்க சொன்னால் அந்த ஊருக்காரங்க பெருமை, மற்ற ஊருக்காரங்க சொன்னால் பெருமை இல்லைல்ல. என்ன சொல்கிறீங்க?
இப்போ வந்து காளையை வளர்த்துட்டு இருக்கீங்க. நம்மகிட்ட என்னென்ன காளைகள் இருக்கு, அடுத்தடுத்து எங்கெங்கெல்லாம் அது களங்காண போகுது, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நான் இப்போ இன்னைக்கு கூட avaniyapuram jallikattu ஒரு மாடை ஊற்றோம். மாடு நல்லா சிறப்பாக வெற்றி ஆயிடுச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க போல். இது வந்து alanganallur jallikattuலண்ணே. அலங்காநல்லூரில் வந்து அப்போ வருஷம் வருஷம் நம்ம வந்து அலங்காநல்லூர் அன்னைக்கு தான் அந்த மாடு jallikattuக்கு போகும். மற்ற 2 நாளுமே மாடை வீட்டில் தான் போட்டிருப்போம். அதுக்கு அடுத்த வருஷம் இது, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது பேர் செய்வன். அந்த மாட்டு பேர் செய்வன்.
பேர் என்ன?
அந்த கண்டு பேர்.
ஏன் எதுக்குண்ணே செய்யணும்?
அந்த மாடு கொஞ்சம் செய்வன மாதிரி கொஞ்சம் பவராக இருக்கும், அதனால் அது செய்வனின்னு வச்சுருக்கோம்.
இந்த மாடு பேர் என்ன?
இது பேர் வந்து ரத்தக்கரை காசி. அது இப்போ ஸ்டேடியத்தில் கூட அதை கொண்டு போய் அவுத்தோம். சும்மா ரொம்ப இதாக பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு வாடி அவுத்தோம். நல்லா துண்டை தவி விழுவும், தலைக்கு மேலே விழுந்துச்சு. ஆமாம், அது அடுத்த வருஷத்துக்கு. இது இந்த வருஷம் நாளைக்கு கழிச்சு jallikattuக்கு போகுது.
இப்போ ஒரு jallikattu வீரராக இருந்திருக்கீங்க. இன்னைக்கு காலத்தில் களத்தில் வாடிக்குள்ளே வந்து jallikattu வீரர்கள் மாடு உரிமையாளர்களால் தாக்கப்படுற சம்பவம் நடக்குது. அதே போல் நான் நிறைய மாடுபிடி வீரர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரே சிலரே வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு, என்ன ரெண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, காரு, ஒரு சிலர்லாம் வந்து தொடர்ச்சியாக 5 கார்லாம் வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு புதிய போகிற வீரர்கள்லாம் வந்து வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து வருஷம் வருஷம் கொஞ்சம் மாற்றி கொடுத்தாங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஏக்கமாகவும் பேசுகிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அப்படிலாம் இல்லைல்ல, ஓடுற ஆள் ஓடலாம், ஓட முடியாத ஓரமாக தானே நிற்கணும். திறமை இருக்க ஆள் பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து ஓட முடியலன்னு கட்டையில் நீ மாடு பிடிக்கணும்னா யாரும் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? இத்தனை கேமரா இருக்குது, இத்தனை இவ்வளோ போலீஸ் இருக்காங்க, இதில் யார் என்ன முன்னாடியாச்சும் நீங்கள் சொல்கிறதுல சண்டை கிண்டை வர வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வாடிக்குள்ளேயே அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க, அவ்வளோ கேமரா இருக்குது, அத்தனை டிவி சேனல் இருக்காங்க. இப்போ நம்ம கூட இருக்க பையன் நம்ம மாட்டுக்கு முப்பது இல்லை, இது வந்து நீங்கள் சத்தம் போடுவாங்க, இதான் மட்டும் வருமே தவிர மற்றபடி jallikattuல மாடு வளர்க்குறாலும் சரி பிடிக்கிறாலும் வந்து அடித்து மல்லு கட்டுற எண்ணத்துலலாம் போக மாட்டாங்க. ஏடா கூட இருந்துட்டு எதுக்கு நம்ம மாட்டை பிடிச்சேன், இதனால தான் அந்த பகையாக jallikattuல வர்றது, மற்ற எதுவும் கிடையாது.
ஓ! அது மட்டும் இல்லாம காளைகள் பேர் சொல்றதுல வந்து எங்களுக்கு வந்து இந்த பேரெல்லாம் சொல்லணும், பேர் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்றாய்ங்க அப்படின்ற புகார்கள் வந்து வர்ணையாளர் மேல வந்து சொல்றாங்க. அது வர்ணையாளர்கள்லாம் வந்து காளை வளர்க்குறவங்களும் சரி, மிரட்டல்கள்லாம் விடுறாங்க. போட்டி முடிஞ்சு jallikattu போட்டி முடிஞ்சதுக்கு போனதுக்கப்புறம் மிரட்டல்கள்லாம் வருதுன்னு சொல்றாய்ங்க. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா உண்மையிலே நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்க்குறதே ஒரு பேருக்காக தானே. jallikattuன்னு இந்த மாடை எவ்வளோ சித்திரவதைப்பட்டு வளர்க்குறோம்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பக்கத்தில் இருந்து பார்த்தா மட்டும் தான் தெரியும். வெளியே இருக்கவங்களுக்கு சும்மா ஒரு மாடு வளர்க்குறாங்க அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. ஒரு நேரம் இந்த மாட்டுக்கு சாப்பாடு வைக்கலாட்டி நம்ம கொலையே கொதிக்கும். ஏன்னா இப்போ இருக்கப்பட்ட ஆள் மாடு வளர்த்தா கூட காசை டக்குன்னு தூக்கி போட்டு எல்லாம் பண்ணி, நம்மளாம் இல்லாதப்பட்டவங்க. இதுக்கு காலைல 150 ரூபாய்க்கு வைக்கணும், நைட்டு 150 ரூபா. அதுக்கு காலைல 100 ரூபா போய் நைட்டு 100 ரூபா போய் ஒரு நாளைக்கு காலையிலே 500 ரூபா வேணும். எந்திரிச்சோன்னே இந்த 500 ரூபாய் ரெடி பண்ணி இதுக்கு இற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செலவு இருக்குது, எல்லாம் இருக்குது. இதை நம்ம இதை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். ஒரு காய்ச்சல் நம்மளுக்கு மனசு தாங்காது. ஜல்லி டயத்தில் இற தின்ன மாட்டுது, நடைக்கு பிடிக்கணும், நீச்சல் போடணும், 10 பேர்த்த கூப்பிடணும், மாட்டுக்கு டோக்கன் பதியணும், டியூட்டி பதியணும், எவ்வளோ கஷ்டம். இது ஃபுல்லாக எதுக்காக போடுறோம்? அந்த பேருக்காக மட்டும்தான். அந்த ஒரு செகண்ட் பேர். அதை நீங்கள் தெளிவாக அன்றைக்கி அவனியாபுரத்தில் நடந்துச்சு, செங்குட்டுவனே நல்லா மைக்கு பேசினாங்க. மற்ற ஊர்லலாம் ஒரு சில ஊரில் ஊர் பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில ஊர்லலாம் பேரே சொல்ல மாட்டாங்க, கடமைக்கு வைக்கிறாங்க. இந்த மாடு நாங்கள் வளர்க்குறதே, அதுவும் மற்ற jallikattuஐ காட்டி இந்த 3 ஊரில் தான் நாங்கள் வந்து எல்லா ஊரே பார்ப்பாங்க, டிவியில் பார்ப்பாங்க. இது ஃபுல்லாமே எதுக்காகனா நம்ம பேருக்காக. அந்த பேரை சொன்னால் 10 பேர் வந்து பார்ப்பாங்களே. இப்போ முடக்காத்தான் மணி மாடு வருதுன்னா எங்கள் ஊரில் எல்லாம் பார்ப்பாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அப்போ அந்த பேரே சொல்லாமல் சும்மா மணி மாடுனா எத்தனை மணி இருப்பாங்க, எத்தனை உலகத்தில் எத்தனை மணி இருப்பாங்க. அதனால தான் அந்த பேரை சொல்ல எவ்வளோ நேரம் ஆக போகுது? மற்ற பான்சர் பேர் அவ்வளோ சொல்கிறீங்களே, பான்சரே பரிசே வேணாம், வெறும் வேட்டி துண்டை போட்டு விட்டு பேரை சொல்லலாம்ல. பான்சர் பேரை நீங்கள் விடிய விடிய எல்லா பேரும் பேரை சொல்கிறது, காசுக்காரவங்க பேர், கஷ்டப்பட்டவங்க பேரை சொல்லிடலாம்ல. என்ன சொல்கிறீங்க? காசுக்கார பேரை சொல்கிறத காட்டி கஷ்டப்பட்ட பேரை சொல்லிடலாம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த பேருக்காக தான். அந்த பேரை சொல்லாட்டி அப்புறம் என்ன அர்த்தம்?
jallikattu நீங்க சொன்னீங்க, பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஏக்கமா இருக்கும். திமில பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒரு அடக்கணும்னு ஒரு வெறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாண்ணே, நம்ம இப்போ ஒரு பைக்கு ஓட்டிட்டு நம்ம கொஞ்ச நாள் பைக் ஓட்டலாமா, அந்த பைக்கில் போகணும் ஆசையாக இருக்கும். இது மாதிரி நம்ம மாடு பிடிச்சி 1000 பேர் முன்னால விசில் அடித்து இறங்கும் போதெல்லாம் எப்போ இருக்கும்னு சொல்லுவாங்க. 1000 பேர் விசில் அடிப்பேன் மாடு பிடிச்சி இறங்கணுன்னே. அந்த கூட்டம், அந்த மாடு பிடிச்சி அந்த மஞ்சள் பொடி, இந்த ரோஸ் பொடிலாம் போட்டு அந்த ஜிகினாவோட மாடு பிடிச்சி அந்த எல்லையில் இறங்குறதுலாம் அவ்வளோ ஒரு ஸ்டைலாக இருக்கும். நம்ம மனசில் அது ஒரு தனி கௌரவமாக இருக்கும். மாடு பிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது நம்ம கரெக்டாக பிடிக்கணும், கரெக்டான மாட்டை பிடிக்கணும். அதே மாதிரி 10 பேர் கை தட்டுற மாட்டை தான் நம்ம பிடிக்கணும். அப்படி தான் நான்லாம் ஆசைப்படுவேன்.
உங்களுக்கு எப்படி நினைச்சு அந்த தருணம்? ஏன்னா வந்து காளை பிடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அனுபவம், நீண்ட அனுபவம் இருக்குது. எப்படியாச்சும் சேஃபாக தான் பிடிப்பீங்க. ஆனால் அதை மீறி ஒரு காயம் ஏற்பட்டுருக்குன்னா அந்த மொமெண்ட் எப்படி நினைச்சு, அந்த காளை எப்படி அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு?
அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் அப்பத்தா இறந்து 30 செல்லலை. jallikattu அதான் பெரிய பிள்ளையார் சொல்லி அதான் தீட்டுனா போக மாட்டாங்க யாருமே jallikattu. மற்ற நீங்கள் எதுக்கு வேணாலும் கபடி மற்ற எல்லாத்துலேயும் கூட போவாங்கல்ல. இந்த jallikattu வந்து மாட்டு சம்மந்தமானது எதுக்குமே போக மாட்டாங்க. 30 செல்லாமல் தீட்டு மற்ற எதுனாலும் கேதம் எதுனாலும் போக மாட்டாங்க. அப்போ இப்படி தான் நம்ம தம்பி, நம்ம நண்பன் ஒருத்தன் அவனுக்கு மோட்டிவ் மாடு. நான் சொல்கிறேன் இருறான்றேன், அவன் வா வா மறைச்சி மட்டும் விடு நான் கட்டுறேன் அப்படின்ட்டான். சரி மறைச்சாச்சு விடுவோம், நான் பிடிக்கலடா எங்கள் அப்பா தான் இறந்துருக்கான் அப்படின்னு, நீ வா மறைச்சி மட்டும் விடு மறைச்சி மட்டும் விடுன்னு நான் இப்படி போய் உள்ளே நிற்கிறேன். மாடு உள்ளே மூக்காயிறு உருவிட்டாங்க. இவன் என்ன செஞ்சான், மூக்காயிறு இப்படி உருவுனோடனே சைஸம் மாடு அப்படின்னு மொதல் ஒரு அம்மட்டும் அம்மட்டமே வெளியே வரவும், ஏய் நீ நில்லு நீ நில்லுன்ட்டேன். அந்த இடத்துல தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி நீ நிற்கலாட்டியும் பயந்துட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ளே ஃபுல்லாக ஏறிட்டேன். ஏறவுமே மாடு வரவுமே கையை போட மாடு மொதல் இப்படி திரும்பணுன்னு எப்படி இந்த கீழே முதல்ல கீழேருந்து குத்து, ரெண்டாவது கண்ணுக்குள்ளேயே குத்து, மூணாவது கண்ணுக்குள்ளேயே குத்து, மூணுக்குள்ளேயே இந்த மொதல் இந்த கீழ் குத்து, ரெண்டாவது இது கீழே குத்து, மூணாவது கண்ணுக்குள்ளேயே குத்து. அப்படியே கீழே விழுந்து எந்திரிச்சு பார்க்குறேன் கண்ணு உடஞ்சிருச்சு. ஆடா அப்படின்ட்டு அப்படியே நேராக ஆஸ்பத்திரி ஜிஹெச் கொண்டு போயிட்டாங்க. அப்படியே ஜிஹெச்சில் போனதுக்கு பார்க்க முடியாது, இது மாதிரி ரொம்ப காயமாக இருக்குது, இந்த சதப்புலமே அந்து தொங்கிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நேராக அரவிந்துக்கு போய் ஒரு 5 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் அனுப்பிச்சி விட்டாங்க.
நீங்கள் சொன்னீங்களே, நண்பர் ஒருத்தர் கேட்டதுக்கு நீங்கள் குரூப்பில் ஐ மீன் களத்தில் இறங்கி மறிச்சு மட்டும் விடுன்னு சொல்கிறாங்க. இதுவும் களத்தில் நடக்குது. அதாவது வந்து ஒரு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு அங்கே வந்து டீமாக விளாட்றாங்க. இது jallikattuங்கிறது வந்து தனி ஒரு வீரர் இறங்கி அவர் வீரத்தை ப்ரூவ் பண்ணணும். அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு அதில் ஒருத்தர் வந்து வெற்றி பெறத்துக்காக ஒரு மற்ற ஒரு டீம் வேலை செய்கிறாங்க. இது வந்து நிறைய பேர்த்தோட வெற்றி வாய்ப்பை பறிக்குதுன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் இல்லைண்ணே, இது ஒரு டீம். இப்போ நல்ல மாடு வரும்போது அங்கிட்டு இருக்காள் இங்கிட்டு இங்கிட்டு நிற்கிறோம்னா நீ கையை காட்டு நான் திமிலை கட்டுறேன்னு சொல்லுவோம். மாடு வந்து இப்படி பாயம் மூலம் என்ன செய்வோம், நீ கொம்பை மட்டும் புறா நான் கட்டேன், நீ கொம்பை புறா தட்டுறா அப்படின்னு சொல்லும்போது மாடு இப்படி இப்போ நான் இங்கிட்டு கட்ட போறேன்னு வச்சுக்கோங்க, நீ அங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கொம்பை பிடிச்சினா மாடு உங்கள் சைடு திரும்பவும் உங்களை குத்துறதா நான் திமிலை கட்டிட்டேன். கட்டும் மாடு மொதல் மூமெண்ட்டு, ரெண்டாவது மூமெண்ட் உங்களை விட்டு தாண்டிடும், மூணாவது மூமெண்ட்டு அடுத்து வந்து ரவுண்டுக்கு வந்துடுவான், நான் திமிழில் வந்துடுவேன். இப்படி தான் சப்போர்ட் வேணும்லண்ணே. நல்ல மாடுலாம் ஆள் சப்போர்ட் கரெக்டான ஆள் தான் கட்டையில் நிற்க முடியும். இன்றைக்கி வந்து சும்மா 50 பேர் நிற்கிறாங்க, அன்றைக்கி 1000 பேர்த்தில் போனால் கட்டைக்கு வர்றதுக்கே அடிச்சு மல்லு கட்டி உருண்டு வரணும். அந்த கட்டைக்கு வருவோம் நல்ல மாடு வந்து கூட அதை களைச்சி விட்டு போயிடும், திருப்பி தலை உளுந்து வரணும். அப்படிலாம் இருக்குது.
We Care Skin and Hair Clinic in AFT 2.0 treatment, not just a fix, a future.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 காண்டாக்ட் பண்ணுங்க.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Supreme Furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.